திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே பூட்டிய அறையில் பெண் எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருத்தணி காந்தி ரோடு பகுதியைச் சேர்ந்த அசோக்குமார் என்பவரது வீட்டின் முதல் தளத்தில் நீலகிரியைச் சேர்ந்த சுஜி ரீட்டா என்பவர் வாடகைக்கு வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. சுஜி ரீட்டாவிடம் வீட்டின் உரிமையாளர் அசோக்குமார் 3,60,000 ரூபாய் பணம் கடன் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. இந்த பணத்தை திருப்பி தராததால் வாடகை வீட்டில் சுஜி ரீட்டா தொடர்ந்து வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் சுஜி ரீட்டா தங்கியிருந்த அறையிலிருந்து வெடிச்சத்தம் கேட்டதாகவும் வீட்டிலிருந்து புகை வருவதாகவும் அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் வீட்டின் கதவுகளை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது சுஜி ரீட்டா உடல் முழுவதும் எரிந்து சடலமாக கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பிய போலீசார் சுஜி ரீட்டா தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.